தைலம் இருக்கு. அதே சமயத்துல வந்து இது வந்து இயற்கையான அஞ்சு எண்ணெயை தயார் பண்ணதான். நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்ப எண்ணெய், அஞ்சு எண்ணெய், நூத்தி எட்டு வகையான மூலிகையில செய்யப்பட்ட ஒரு தைலம்.
கொண்டு வந்திருக்கோம். நாங்க பண்றது எல்லாமே ட்ரெடிஷ்னல் ரைஸ், பாரம்பரிய அரிசி வகைகள், வாடன் சம்பா, கிச்சிலி சம்பா, கருப்பு கவுனி.
பாத்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகளை பாரம்பரியமா பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வயல்ல இருந்தே போட்டு விதைகளை கொண்டு வந்திருக்கோம். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ரேர் வெரைட்டிஸ்.
ஆர்கானிக்கா நம்ம ஃபார்மர்ஸ் தமிழ்நாடு முழுக்க நிறைய பேர் கீரை, காய்கறி, பழங்கள், அதெல்லாம் மதிப்பு கூட்டப்பட்ட பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள் அனைத்துமே வந்து மை ஹார்வெஸ்ட்ல கிடைக்கும். சென்னையில
சொல்லுங்க, என்ன சாப்பிட்றீங்க?
கருப்பு கவுனி ஐஸ்கிரீம்.
நல்லா இருக்கு டேஸ்ட்?
ம்.
சாப்பிட்டு காட்டுங்க.
ஆஹ் இது வந்து ரோஸ் மில்க் வந்து பவுடர். இது வந்து நாங்க வீட்லயே நேச்சுரலா நாங்க பண்றோம். இது வந்து அஹ், கடையில எல்லாம் வாங்குறது வந்து கலரு, கெமிக்கல்ஸ் எல்லாமே போட்டு பண்ணுவாங்க. ஆனா இது அந்த மாதிரி நாங்க எதுவுமே.
ஆஹ் வணக்கம். ஆஹ் இப்ப என் கையில இருக்க இந்த பொருளோட பேர் வந்து பாத்தீங்கன்னா வலி நிவாரண தைலம்னு சொல்லுவோம். மூட்டு வலி, கைகால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, முதுகு வலி, உடம்புல எந்த வலி இருந்தாலும் வலி உள்ள இடங்கள்ல அஞ்சுல இருந்து பத்து சொட்டு விட்டு நீங்க தேய்ச்சி விட்டு வந்தீங்கன்னா அந்த வலி எவ்வளவு பெரிய வலியும் போகும். அதுக்கான வலி நிவாரண தைலம் தான். நாள்பட்ட வலியும் போகக்கூடிய ஒரு வலி நிவாரண தைலமா இந்த தைலம் இருக்கு. அதே சமயத்துல வந்து இது வந்து இயற்கையான அஞ்சு எண்ணெயை தயார் பண்ணதான். நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்ப எண்ணெய், அஞ்சு எண்ணெய், நூத்தி எட்டு வகையான மூலிகையில செய்யப்பட்ட ஒரு தைலமா தான் இருக்கு. இதோட விலை நம்ம நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தரோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்க என்னுடைய நம்பர் நான் சொல்றேன், நீங்க தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். ஆஹ் எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறு முப்பத்தி எட்டு எழுபத்தி ஒன்னு எழுபத்தி எட்டு. யாரும் கால் பண்ண வேண்டாம். இந்த நம்பர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப்ல எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, நானே பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், தாயகம் விதை சேகரிப்பு மையம் தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகளை பாரம்பரியமா பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வயல்ல இருந்தே போட்டு விதைகளை கொண்டு வந்திருக்கோம். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ரேர் வெரைட்டிஸ். இப்போ வந்து பாத்தீங்கன்னா தக்காளி காம்போ, இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு வெரைட்டிஸ் இருக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சம்பா மிளகாய், சம்பா மிளகாய், அப்புறம் முழு சிகப்பு தண்ணிக்கீரை பாக்கெட் ஒண்ணு பாத்தீங்கன்னா இருபது ரூபாய். அப்புறம் வெள்ளை பாகல், வெள்ளை மக்காச்சோளம், இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரேர் வெரைட்டிஸ் இருக்கு. நம்ம கிட்ட இப்ப கம்மியா கொண்டு வந்திருக்கோம். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தம்பது வெரைட்டிஸ் மேல இருக்கு. நம்ம இங்க கம்மியா தான் கொண்டு வந்திருக்கோம். நமக்கு விதைகள் வேணும் அப்படின்னு சொன்னா six three seven four nine four three five seven five நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான விதைகளை கொரியர் பண்ணி விட்டுருவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அர்ச்சனா ஸ்டாலின். இங்க my harvest ஃபார்ம்ஸ்னு ஒரு ஆன்லைன் ஷாப் ரன் பண்றோம். ஆர்கானிக்கா நம்ம ஃபார்மர்ஸ் தமிழ்நாடு முழுக்க நிறைய பேர் கீரை, காய்கறி, பழங்கள், அதெல்லாம் மதிப்பு கூட்டப்பட்ட பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள் அனைத்துமே வந்து மை ஹார்வெஸ்ட்ல கிடைக்கும். சென்னையில டைரக்டா ஹோம் டெலிவரி பண்றோம். இப்ப நீங்க வந்து எது ஆர்கானிக் எப்படி நம்புறதுன்னா யோசிப்பீங்க. நீங்க எங்க ஃபார்மை விசிட்டும் பண்ணலாம். வார வாரம் நீங்க வந்து என்ன சீசனுக்கு ஏற்ற காய்கறிகள், பழங்கள் வந்து நம்ம மை ஹார்வெஸ்ட்ல நீங்க ஆன்லைன்ல போய் சர்ச் பண்ணீங்கன்னா லிஸ்ட் இருக்கும். தேவையானப்ப ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா காலையில பறிச்சது அன்னைக்கே சேம் டே டெலிவரி. ஸோ இது வரைக்கும் ஒரு பத்தாயிரம் குடும்பங்களுக்கு மேல நாங்க ரீச் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இந்த சந்தையில வர்றது நாங்க வந்து பெருமைப்படுறோம். கான்டாக்ட் பண்றதுக்கு my harvest farms dot com இல்லைன்னா Archana eight double two double zero four three five zero two contact பண்ணுங்க.
நாங்க திருவண்ணாமலை இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பாக மகிழம் அப்படின்ற பெயர்ல வந்திருக்கோம். நாங்க ஒரு பத்து பதினஞ்சு விவசாயிகள் திருவண்ணாமலையில இயற்கை விவசாயம் செஞ்சு நாங்க ஒரு கூட்டமைப்பா கொண்டு வந்திருக்கோம். நாங்க பண்றது எல்லாமே ட்ரெடிஷ்னல் ரைஸ், பாரம்பரிய அரிசி வகைகள், வாடன் சம்பா, கிச்சிலி சம்பா, கருப்பு கவுனி, கருங்குருவை, மாப்பிள்ளை சம்பா, ரத்தசாலி, ஆஹ் தூயமல்லி, இந்த மாதிரி எல்லா சம்பா வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு. சிறுதானியங்கள்ல வரகு, சாமை, திணை, உம் கேழ்வரகு, குதிரவாளி அந்த மாதிரி இருக்கு. அவல் வகைகள் இருக்குது. பல இந்த நாட்டு சிறுதானியங்கள் வகை அவல் வகைகள் இருக்குது. தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலை எண்ணெய், அப்புறம் பசுமஞ்சள், ஸ்நாக்ஸ் ஐட்டமும் இருக்குது. ரெண்டு அரிசி வகைகளை செஞ்ச வத்தல் இருக்கு. எல்லா பருப்பு வகைகளும் இருக்கு. உளுந்து, துவரை, அப்புறம் சிறுபருப்பு, இந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்திருக்கோம்.
இங்க காலேஜ்ல பண்ண தால் பவுடர், கரி லீவ்ஸ் பொடி, கொரியாண்டர் லீவ்ஸ். இது இங்க வந்து காலேஜிலே பண்ணது. கரி லீவ்ஸ் பிரைஸ் வந்து seventy rupees. Dal powder hundred grams வந்து fifty rupees. Coriander powder hundred grams வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்.
என் பேர் ஆதிகா. நான் வந்து சென்னை ஆவடியில இருந்து வரேன். நான் வந்து வீட்லயே வந்து ஹெர்பல் சோப்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ராஜி ஹெர்பல் சோப்ஸ்ன்னு சொல்லிட்டு எங்ககிட்ட வந்து பதினஞ்சு விதமான மூலிகை ஹெர்பல் சோப்ஸ் இருக்கு. இந்த சோப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணதால என்ன நன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெயை வச்சு முழுக்க முழுக்க நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதனால வந்து கெமிக்கல் இல்லாம ஒரு வந்து ப்ராடக்ட்டை வந்து நம்ம பயன்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட வந்து பல்பொடி ஒண்ணு இருக்கு. இதுவுமே வந்து வால் மிளகு வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பல் சார்ந்த எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த பல்பொடி நீங்க யூஸ் பண்ணலாம். நம்ம ப்ராடக்ட் வந்து ஆன்லைன்லயும் கிடைக்கும், ஆஃப்லைன்லயும் கிடைக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா double eight two double five zero six two nine three அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா நாங்க கொரியர் ஆல் ஓவர் இந்தியா எங்கனாலும் அமுச்சு வச்சிருவோம். அதுக்கப்புறம் நம்ம கிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து கஸ்தூரி மஞ்சள் இருக்கு. அதுக்கப்புறம் நலுங்கு மாவு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம அழகு சார்ந்த ஆரோக்கியமான ப்ராடக்டை நம்ம வீட்லயே தற்சார்பு முறையில பண்ணிட்டு இருக்கோம். ஏதாவது உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்க கால் பண்ணலாம். அப்படி இல்லை நானே கத்துக்கணும், எனக்கு வந்து கத்துட்டு நானே வீட்டுல பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் நாங்க ஆன்லைன் கிளாஸும் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி மக்கள் வந்து நிறைய வந்து இயற்கைக்கு மாறணும், கெமிக்கல் இல்லா உலகத்தை நம்ம உருவாக்கணும், அடுத்த தலைமுறையில நோயற்ற வாழ்வை நம்ம வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த இந்த மாதிரி இதுக்கு வந்து மாறுங்க. இதுக்காக வந்து நிறைய பேரோட உழைப்பை போட்டிருக்காங்க. சென்னையில வந்து இது நடக்குது ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு மெனக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. Thank you.
என்னோட பேர் வந்து தமிழ்ச்செல்வி. என்னோட நேம் வந்து தமிழ்ச்செல்வி. நாங்கள் வந்து பாரம்பரிய அமிர்தன்ற ப்ராடக்ட் கம்பெனி வச்சுருக்கோம். இந்த இதில் வந்து மதிப்பு கூட்டு பொருட்கள், அதாவது பாரம்பரியமான அரிசி வகைகள்ல இருந்து ஆஹ் சிறுதானியங்கள், பச்சை பயிறு, இது எல்லாமே வந்து முளைக்கட்டி ப பதப்படுத்தி பதப்படுத்தினா இயற்கையான முறையில் வெயிலில் காய வச்சு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், பவுடராக பண்ணிட்டு இருக்கோம். இந்த பவுடர் வந்து மல்டி கிரெயின் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து குழந்தைங்களுக்கு சத்து மாவாக கொடுக்கலாம். குழந்தைங்க வந்து அறுபது அறுபது வயசுக்கு வயசானவங்க வரைக்கும் நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். அதே மாதிரி கஞ்சி ஐட்டம் எல்லாமே பண்ணியிருக்கோம். கருப்பு கவுனி கஞ்சி, அதாவது ஃபீல் லைட்னு சொல்லிட்டு நம்ம ஆஹ் க- இது வெயிட் கம்மியாகிறதுக்கு, சர்க்கரை கம்மியாகிறதுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் அதே மாதிரி நாட்டு சக்கை, மரச்சக்கை எண்ணெய் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள் எல்லாமே நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, அதில் வந்து ஆர்டர் ஆர்டர் பண்ணீங்கன்னா இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்பர் வந்து double eight seven zero eight one four zero double three.
கருப்பு கவுனி அரிசியில பண்ண ஐஸ்கிரீம் இருக்குன்னா, இது இல்லாம பாத்தீங்கன்னா நெல்லிக்காய் தொக்கு, பிரண்டை தொக்கு, வாழைப்பூ தொக்கு, கருப்பு உளுந்துல பண்ண தொக்கு, சின்ன வெங்காயம் அந்த மாதிரி அதுல பண்ண தொக்கு வெரைட்டிஸ் இருக்கு. இது இல்லாம நம்மளுடைய பாரம்பரிய ட்ரெடிஷ்னல் ரைஸ்ல இருக்கு. ஒரு நிமிஷம், ட்ரெடிஷ்னல் ரைஸ்ல பண்ண ஹெல்த் மிக்சஸ் பவுடரு, இது இல்லாம வந்து தோசை மிக்ஸ், பணியாரம் மிக்ஸ், இது எல்லாமும் இருக்குண்ணா. இட்லி மாவு, இது எல்லாம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா டேம்ப்ளேட்ல பாத்தீங்கன்னா எங்களுடைய ரெடிமேட் தோசை மிக்ஸ் எல்லாமே இருக்கும். நான் நீங்க கால் பண்ணுங்க, கால் பண்ணீங்கன்னா ஆஹ் டெலிவரியும் பண்ணுவாங்க.
வணக்கம், என் பேர் மகிழ்வன மணியனுங்க. நம்ம ராணிப்பேட்டில் வந்திருக்கோம். இப்போ எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு சீசேவா சார்பாக இன்னைக்கு ஒரு விதை திருவிழா நடத்திருக்காங்க, அங்க வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது வகையான நாட்டு காய்கறிகள் பார்த்திருக்கோம். அது என்ன நாட்டு காய்கறிகள் பாத்தீங்கன்னா, பொதுவா நம்ம மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா காய்கறிகள்லாம் அவரைக்காய், சுரக்காய் அந்த மாதிரி ஒரு ஒரு வெரைட்டி தான் பார்ப்போம். இந்த மாதிரி அவரைக்காய் பாத்தீங்கன்னா இது இதுவுமே அவரைக்காயில ஒரு வெரைட்டி தாங்க. சீரக அவரை சொல்லுவோம், கரண்ட் அவரை, கள்ளி அவரை, விசிறி அவரை, பகுதிக்கு ஏற்ற மாதிரி நிறைய வெரைட்டி பேர் இருக்குங்க. இதுவே அவரைக்காயில ஒரு ரகம். கிட்டத்தட்ட அவரைக்காயில பாத்தீங்கன்னா ஒரு அறுபது வகையான ரகங்கள் இருக்குங்க. இதே தம்பட்ட அவரைன்னு சொல்லுவோம். சுரக்காயிலுமே பார்த்தோம்னா நம்ம கிட்ட ஒரு எழுபது வகையான சுரக்காய்கள் இருக்கு. இது எல்லாமே சுரக்காய் வெரைட்டிங்க. கத்திரிக்காய் அந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா ஸ்டோன் பிரிஞ்சாலும் சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா நெய் கத்திரின்னு சொல்லுவோம். ரொம்ப சாஃப்டா இருக்கும், கொஞ்சம் நெய் மாதிரி மணமா இருக்கும். தக்காளியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது வகையான தக்காளிகளும் வச்சிருக்கோம். ஆஹ் அந்த மாதிரி நம்ம வெண்டைக்காயெல்லாம் பார்த்திருப்போம். நம்ம நார்மலா வெண்டைக்காயெல்லாம் மார்க்கெட்ல பார்த்திருப்போம் இல்லையா, சின்னதா இருக்கும். அந்த மாதிரி வெண்டைக்காயிலுமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ரகங்கள் இருக்கு. நம்ம வந்து ஒரு இருபது ரகம் கிட்ட வச்சிருக்கோம். இது வந்து கேண்டல் ஃபயர் ஓக்ரான்னு சொல்லுவோம். இது வெள்ளை உருட்டு வண்டன்னு சொல்லுவோம். இது வந்து பருமன் வண்டை, ஸ்டார் ஓக்ரான்னு சொல்லுவோம். இது நீங்க கட் பண்ணீங்கன்னா நட்சத்திரம் மாதிரியே வரும். இது ஒரு நாலு வெண்டைக்காய் போட்டீங்கன்னாவே ஒரு குடும்பத்துக்கு தேவையானதா இருக்கும். அந்த மாதிரி நம்ம மார்க்கெட்ல பார்க்காத அரிய ரகங்களை சில கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வகையான நாட்டு காய்கறிகள் நம்ம வச்சுட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி விதைகளை தேவைப்பட்டுனா தொடர்பு கொள்ளலாம். ஃபோன் நம்பர் பாத்தீங்கன்னா nine zero two five two seven zero one two zero. நன்றி.
ஃபுல்லா வந்து பார்த்துருப்பீங்க, எவ்வளவு ஸ்டால்ஸ் இருக்கு, யார் யாரெல்லாம் என்னென்ன பேசியிருப்பாங்க. ப்ளஸ் அது இல்லாமல் உங்களுக்கு அந்த கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருப்பேன். அதனால பிரச்சனை இல்லாமல் நீங்க வந்து டெலிவரி எல்லாமே வந்து வாங்கிக்கலாம். ஸோ இயற்கையான பொருளுக்கு இவ்வளோ டிமாண்ட் இருக்குன்னு சொல்லி எக்ஸ்போ போகும்போது தான் நமக்கு வந்து தெரிஞ்சு. ஆம், இந்த எக்ஸ்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்ல மூணு பார்ட்டா கூட போகலாம். டிபெண்ட்ஸ் அப்பான் டைம் வேரியேஷன் பொறுத்து நம்ம என்ன பண்றோம், பார்ட் ஒன் பார்ட் ஒன் போடலாம். ஸோ இப்போ நீங்க பார்ட் ஒன் பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பா அடுத்த பார்ட் டூ வீடியோக்காக வெயிட் பண்ணுங்க. அதுலயும் வந்து இன்னும் சூப்பர் சூப்பரான அரங்குகள், இன்னும் டிஃப்ரெண்டான வீடியோஸ் உங்களுக்கு வந்து எடுத்து வச்சிருக்கோம். இதே போல் இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கன் ஆல் வந்து கொடுத்துங்க. நம்ம சேனலை மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த எக்ஸ்போவில் பார்க்கலாம். நன்றி.